காலம் காத்திருப்பது இல்லை, ஆனால் நம்மை நேசிக்கும் உண்மையான இதயம் நமக்காக நிச்சயம் காத்திருக்கும். உன்னை மறப்பதற்கினி ஒன்று மணலில் வரையப்பட்ட ஓவியம் அல்ல, என் மனதில் செதுக்கப்பட்ட சிற்பம். வாழ்க்கை சொர்க்கமாவதும் நரகமாவதும் நம் மனதில் தோன்றும் எண்ணங்களை பொறுத்ததே. குறைகளை எண்ணி குழம்புவதை விட நிறைய எண்ணி நிம்மதியாக இரு. குறையில்லா மனிதனில்லை இவ்வுலகில். பிரிந்து போன ஒவ்வொரு காதலுக்கு பின்னும் சொல்லப்படாத ஒரு பாசம் இருக்கும். அதை பிரிந்த பின்னும் இருக்கும். அன்பும் ஒரு நாள் தோற்று போகும். உண்மை இல்லாதவரை நேசித்தால் காதல் ஒன்று உருவாகும் போது அதன் பின்னால் பிரிவு ஒன்று ஒளிந்திருக்கும்.